இந்த தொகுப்பை முழுமையாக பாருங்க. கட்டாயமாக உங்களுக்குள்ள இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எல்லா வினைகளும் வந்துட்டு சிவபெருமானால் நிகழ்த்தப்படுபவை. நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லை. சொல்லப்போனால் கால் தூசுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட இந்த பிரபஞ்சத்தில் நாம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்திருக்கோம், உணர்ந்து கொள்ளணும். அதுதான் உண்மை. இப்போ நம்ம பேரை சொல்லும்போது நான் ஒரு மனிதனோ நான் ஒரு ஜீவராசினோ நான் நினைக்கிறேன் அப்படிங்கும்போது இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறதுல வந்துட்டு நான் எந்த மாத்திரம் அப்படிங்கிறத யோசிச்சோம்னா இதுலேயே ஒன்றும் இல்லைங்கும் போது சிவபெருமானோட அந்த சக்திக்கு முன்னாடி நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒன்றுமே இல்லை. அந்த ஒன்றுமே இல்லாத நாம் அவருடைய அன்புக்கு வந்து பாத்திரமாக முடியும். அந்த இறையாற்றல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான அன்பிற்கு மட்டும்தான் இறங்கி வரும். அதாவது சிவபெருமான் அடியார்களோட பாசத்துக்கு மட்டும்தான் இறங்கி வருவார். மற்றபடி நீங்கள் கோடி கோடியாக கொண்டு போய் கொட்டுனாலும் சரி, நிலங்களை வளங்களை எழுதி வச்சாலும் சரி, இல்லை இன்னும் என்னென்ன ஆடம்பரத்திற்காக செய்ய முடியுமோ அவருக்கு வந்துட்டு அலங்காரப்படுத்துகிறோம், மற்றபடி அவரை அழகுபடுத்துகிறோம், இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, உண்மையான அன்பில்லாமல் செய்யும் போது அவருடைய கருணை பார்வை அங்கு கிடைப்பதில்லை. ஒரு நேர சாப்பாடு எனக்கு அரிதினும் அரிதாய் தான் கிடைக்கிறது. கிடைக்கின்ற சாப்பாட்டில் முதல் பிடியை அல்லது ஒரு பெரும் பகுதியை எம்பெருமான் ஈசனுக்காக நான் எடுத்து வைத்துவிட்டு சாப்பிடுகின்றேன் அப்படிங்கிற அந்த உன்னதமான அன்பு இருக்குல்ல, அந்த அன்புக்கு இறைவன் அடிமையாகின்றார். அந்த அன்புக்கு இறைவன் அடிமையாகின்றார். அப்ப நம்ம செய்ய வேண்டியதையெல்லாம் உண்மையான அன்பு. அது கட்டாயமா அடியார் பெருமக்கள் வந்துட்டு எப்பவுமே செய்வது. நமக்கு சிந்தையில் வந்துட்டு சிவபெருமானை தவிர வேறு எதுவும் இருப்பதில்லை. பார்க்கின்ற உயிரை எல்லாம் சிவபெருமானாகவே நினைப்போம், நினைக்கின்றோம், எல்லாமே உண்மைதான். அப்படி இருக்கும் போதுதான் அந்த பக்தியின் மீது ஒரு நாட்டம் அதிகரிக்கிறது, சிவபெருமானின் மீது ஒரு ஈடுபாடு அதிகரிக்கிறது, அவரே எல்லாம் என்று எண்ண தோன்றுகின்றது, அவரே எனது தந்தை என்றும் எண்ண தோன்றுகின்றது. அப்ப எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமான் தானே, எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமான் தானே. அதனால தான் நம்ம இந்த இடத்துல ஒன்று தெளிவா கேட்டுக்கொள்கின்றோம் அடியார்களே. எந்த ஒரு வினையை நீங்கள் ஆற்றினாலும் சரி, எந்த ஒரு வினையை நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி, அந்த வினையை செய்யும் பொழுது நாம் அதை சிவபெருமானுக்கு செய்கின்றோம் என்று எண்ணி பின்பு அந்த காரியத்தில் ஈடுபடுங்கள். நான் சொல்ல வருவது புரியும் என்று நினைக்கின்றேன். நன்மை தீமையை பகுத்து ஆராயக்கூடிய அறிவானது நமக்கு இருக்கிறது. நாம் செய்வதினால் நன்மை உண்டாகும் அப்படின்னு நமக்கு தெரியும். நாம் செய்கின்ற செயலால் தீமை உண்டாகும் அப்படின்னு தெரியும். இந்த நன்மை உண்டாக செயலை நான் யாருக்கு செய்ய போகின்றேன்? சிவபெருமான் உருவத்தில் இருக்கும் இன்னொருவருக்கு செய்ய போகின்றேன். அப்ப அவர் ஆனந்தமா இருக்கார்.
அது ரொம்ப உசித்தமான ஒரு விஷயம். பிறர் முகத்தில் அந்த ஆனந்தத்தை காண்பது, ஈஸ்வரன் சிரிப்பதை காண்பது அவ்வளவு லாதியான இன்பத்தை தரும். ஒரு தீமையை செய்ய போகின்றேன், அதுவும் ஈஸ்வர சுரூபத்தில் இருக்கின்ற இன்னொருவருக்கு. அப்ப நம்ம தீமையை யாருக்கு செய்யறோம்? ஈஸ்வரனுக்கு செய்கின்றோம். அதனால் ஒருத்தர் வருத்தப்பட போகின்றார் அப்படின்னா அந்த வருத்தமானது ஈஸ்வரன் அடையக்கூடிய வருத்தம். அதை நாம் பிறருக்கு செய்யலாமா என்று யோசித்த பின்னர் செயல்படுங்கள். நீங்கள் எந்த வினையை ஆற்றினாலும் அது ஈஸ்வரனுக்கே, அது ஈஸ்வர சங்கல்பம். அப்படிங்கும் போது நாம் வினையாற்றும் முன்னர் நாம் யாருக்கு செய்ய போகின்றோம்? ஈசனுக்கு செய்ய போகின்றோம் என்று எண்ணி அதன்படி செயல்பட்டால் யாருக்கும் துன்பம் நினைக்க மாட்டோம். அப்ப எல்லாமே சிவரூபம், எல்லாமே ஈஸ்வர சங்கல்பம் அப்படிங்கும் போது எல்லாருமே ஈஸ்வரன் தான் உணர்ந்துக்கிட்டோம்னா இந்த உலகமே அன்புமயமாகும். ஏன்னா நான் எப்படி ஆசைப்படுறேன், எப்பவுமே என் இறைவன் என்னை பார்க்கும் பொழுது சிரித்து கொண்டிருக்க வேண்டும், நான் அவரை பார்த்து சிரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம தான் ஈஸ்வர ஸ்வரூபம்னு நமக்கு தெரியும். அப்ப நம்ம தான் ஈஸ்வர ஸ்வரூபங்கும் போது நம்முடன் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் ஈஸ்வர ஸ்வரூபம் தான் என்றும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த ஜீவராசிகளுக்கு நாம் எந்த இடையூறும் செய்யக்கூடாதே, அவர்களின் மகிழ்ச்சியிலும் இறைவனை காணலாம் அல்லவா? அப்ப அதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். நம்ம விரும்பி கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான் சிவா. என்னன்னா, சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு நம்ம ஏற்கனவே கூறியபடி பல்வேறு பெயர்கள் உண்டு. ஏன்னா நம்ம பெரும்பாலும் வந்துட்டு எந்த நேரத்திலையும் சிவபெருமானோட சிந்தையிலே இருப்பதனால சிலர் சொல்வதை கேட்போம், சில நேரங்களில் உள்ளே அவரை பற்றிய எண்ணங்கள் இருப்பதால் பிறர் சொல்வதை கேட்காமலும் போவோம். அதனால் பல பெயர்கள் நமக்கு உண்டாகும், பல பேர் கேலி கிண்டல் செய்வார்கள். ஆனால் நம்ம பக்தி உண்மையான பக்தி. அந்த இடத்துல எந்த நேரத்திலும் நம்மை இகழ்ந்து பேசுகிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக மனம் சஞ்சலம் அடைந்து அந்த அடியார்களுக்கு சாபமிட வேண்டும் என்று கூட நினைத்து விடாதீர்கள். இது நிறைய பேரோட வாழ்க்கையில நிகழும். நம்ம யாராவது தூற்றும் பொழுது திடீர்னு வந்து நமக்கு கோபம் வரும். வந்துட்டு அவங்க ஏதாச்சும் இகழ்ந்திருந்தாங்கன்னா அது உனக்கு நடக்க எவ்வளவு நேரம் ஆயிடும் அப்படிங்கிற அந்த மாதிரியான வார்த்தைகளை தயவு செய்து எங்கும் பயன்படுத்தாதீர்கள். பெரும்பாலும் பயன்படுத்த மாட்டோம். நான் ஒரு சின்ன விண்ணப்பமாக வைக்கின்றேன் ஒரு காரணத்துடன். நம் வாயிலிருந்து அந்த வார்த்தை என்றுமே வரக்கூடாது.
ஏனென்றால் நாம் சபிப்பதும் சிவபெருமானையே அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவபெருமான் நம்மோட விளையாடுறார், அவ்வளவுதான். அப்படி சொல்லி பார்க்கறார். பார்க்கும்போது நீ எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்க, திட்டமா இருக்கியா, இன்னும் அவர் மேல கொண்ட பக்தியில உறுதியா இருக்கியான்னு நம்மளோட விளையாடி பார்க்கின்றார். அப்படி பார்க்கும் சமயத்திலும் நம் நிலையாக இருக்க வேண்டும். நம் நிலையில் எந்த மாற்றமும் அடைந்து விடக்கூடாது. அப்படியா நான் பைத்தியக்காரனா, அப்படியா நான் பித்தனா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு போயிடணும். என்னை பார்த்து சிவபெருமானே சொல்றாரு, அட பைத்தியக்காரனே, ஆமா நான் யார் மேல பைத்தியமா இருக்கேன், உன் மேல தானே பைத்தியமா இருக்கேன். அட பித்தனே, ஆமா நான் பித்தன் தான், உன் மேல தானே பித்து பிடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு நம்ம அடுத்த நகர்வுக்கு போய்விட வேண்டுமே தவிர, நம்மிடம் கேலி செய்கிறார்கள், கிண்டல் பேசுகிறார்கள் என்பதற்காக மனம் நொந்து அவர்களை பற்றி எதிர்மறையாக கூட யோசிக்க கூடாது. இதெல்லாம் சாத்தியமா? நாமும் சாதாரண மனிதர்களாகத்தானே இருக்கின்றோம், சாதாரண மனிதர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் சாதாரண மனிதனாகவே இருந்துவிட வேண்டும் என்று நாம் இருப்பவர்கள் அல்ல. மேன்மையடைய வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்பவர்கள். அப்ப அதற்கான பக்குவ நிலையை நாம் அடைந்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு சின்ன விண்ணப்பம் அடியார்களே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கட்டாயமா இது பயனுள்ளதா இருக்கும். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலானது நமக்கு தேவை. மன வைராகியம் தேவை. எல்லாம் சிவபெருமான் என்ற எண்ணம் நமக்குள் இருந்துவிட்டால் இந்த உலகம் மிகவும் சுபிக்ஷமாகவும் அன்பு நிறைந்ததாகவும் அரவணைத்து செல்லக்கூடியதாகவும் இருக்கும் அடியார்களே. அந்த உலகமானது சொர்க்கமாகவே காணப்படும். அந்த சொர்க்கத்தில் வாழ்கின்ற எண்ணம் நமக்கு வேண்டுமென்றால் பார்க்கும் ஜீவராசிகளை சிவபெருமானாகவே காணுங்கள். யோசித்து பாருங்கள், வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம்.